ராணிப்பேட்டை அருகே பாலமுருகன் ஆலயத்தில் நடைபெற்ற தெப்ப உற்சவ விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் கீழ் விஷாரத்தை அடுத்த ராசாத்துபுரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு பாலமுருகன் ஆலயத்தில் தெப்ப உற்சவ விழா நடைபெற்றது. இதையொட்டி அருள்மிகு பாலமுருகனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரங்கள் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் பாலமுருகன் சுவாமி மங்கள வாத்தியங்கள் முழங்க பல்லக்கில் புறப்பட்டு ஊர்வலமாக வந்து கோயில் குளக்கரையில் மலர்கள் மற்றும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தெப்பத்தில் எழுந்தருளினார். தீபாராதனை காட்டப்பட்டதைத் தொடர்ந்து 3 முறை தெப்பத்தில் வலம் வந்த பாலமுருகனை குளக்கரையை சுற்றி திரண்டிருந்த பக்தர்கள் அரோகரா என்ற முழக்கத்துடன் தரிசனம் செய்தனர்.